இந்த கல்லு 1 கிராம் 100 டன் கல்லும் வந்து வித்தியாசப்படுறது, அதே கல்லு தான், ஆனா ஒப்பிட்டு பார்த்தா வித்தியாசமா இருக்கு.
வேறுபடுறதால இது வித்தியாசம்.
திருவருளை எப்படி பிரிச்சு ஒப்பிட்டு பார்த்தாலும் சரி, 100 கிலோ ஒப்பிட்டாலும் சரி, 1 கிராம் ஒப்பிட்டாலும் சரி, உள்ளுக்குள்ள எவ்வளவு பிரிச்சு பார்த்தாலும் சரி, ஒரே மாதிரிதான் இருக்கும். ஜீவன் தான் உள்ளுக்குள்ள இருக்கும், ஓங்காரம் தான் இருக்கும், ஒளி ஒளி வெப்பம் தான் இருக்கும், மாற்றமே கிடையாது. சரி, திருவருள் அப்படின்னா பேக் டு the point. திருவருளோட எப்படி பாடி சிங்க் பண்றது? நீங்க சொல்ற மாதிரி ஒளி ஜாஸ்தி ஆகணும் உடம்புக்குள்ள, ஒளினா உயிர் ஜாஸ்தி ஆகணும், உடம்பு குறையணும்.
ஊன் உருகி
ஊன் உருகணும். ஊன் உருகணும்னா டயபிட்டிஸ் வரணும்னு அர்த்தம் இல்ல, உயிராற்றல் பெருகணும். உயிராற்றல் அப்படின்னா வந்து விந்து குண்டலினி நேற்று சொன்னா அதே விளக்கம் தான் வரும். இதை சாப்பிடணும், இதை சாப்பிடக்கூடாது, பிரம்மச்சரியம் இருக்கணும், மூச்சு பிராணம் ஜாஸ்தி ஆச்சுன்னா சுழுமுனை திறக்கணும், இது எல்லாம் ஒரே மாதிரிதான் வரும். இப்படி எல்லாம் பண்ணா உயிராற்றல் உடம்புக்குள்ள ஜாஸ்தியாகும், மலம் உடம்புக்குள்ள குறையும்.
ஓகே ஓகே.
மலம் குறையும். மலம் குறைஞ்சா உடம்புல ஒளி ஜாஸ்தியாகும். இது அந்த மாயை அப்படிங்கிற அந்த மலத்தோடையும் பொருந்தும். உடம்பு குறையும் போது மாய மலம் தன்னால குறைஞ்சிரும், கர்ம மலம் மட்டும் ஜாஸ்தியாகும். எப்படி இந்த பிராணாயாமம் பண்ணக்கூடிய யோகிக்கு உடம்புக்குள்ள ஃபேட் இருக்கு, இவன் என்ன பண்றான், மசிலுக்குள்ள ஃபேட் ஒளிஞ்சு கிடக்கு. இந்த ப்ராசஸ் மசிலுக்குள்ள ஃபேட் ஒளிஞ்சு கிடக்கு, இவன் பிராணாயாமம் பண்றான், அந்த மசில் வந்து மசிலுக்குள்ள ஆக்சிஜன் செலுத்துறான். ஒவ்வொரு அணுக்குள்ளேயும் ஒவ்வொரு செல்லுக்குள்ளேயும் ஆக்சிஜன் செலுத்துறான். இன்ஹேல் தானே பண்றோம்.
ஆமா சாமி.
இன்ஹேல் பண்ணி ஆக்சிஜன் செலுத்துறான். ஆக்சிஜனுடைய வேலை என்ன? எல்லாத்தையும் ஆக்சிடைஸ் பண்றது, எரிக்கிறது.
எரிக்கிறது.
எரிச்சு ஃபேட்டா இருந்தா ஒரு கட்டை இருக்கு, அந்த கட்டையை வந்து ஆக்சிஜன் கொடுத்தீங்கன்னா உருகி எண்ணெயா மாறிடும்.
கண்டிப்பா. ஓகே.
கறி மிச்சமா கிடைக்கும், புளித்தேலா இருக்கிற மாதிரி எண்ணெய் கீழே கிடைக்கும், கறி மேல தங்கிடும். இப்ப ரெண்டா பிரிச்சிரும் ஆக்சிஜன். பிராணாயாமம் அதே தான் பண்ணும். உடம்புல இருக்கக்கூடிய இந்த பரு உடம்ப கறியாகவும் எண்ணெயாகவும் தனியா பிரிச்சிரும். எண்ணெய்னா ஃபியூல் இல்லவா? ஃபியூல்னா பற்றி எரியக்கூடிய பொருள் இல்ல. இது ஆக்சிஜனோட சேர்ந்து மசில்ல இருந்து இது ஃபேட்டை பிரிச்சிரும். பிரிச்ச உடனே ஏற்கனவே கும்பகத்துல ஆக்சிஜன் உள்ளுக்குள்ள சுத்திட்டு கிடக்கு இல்லையா? பிராணாயாமத்துல சுத்திட்டு இருக்கு.
சரி, இப்போ முதல்ல ஒரு சுற்று பிராணாயாமம் பண்ணியாச்சு, ஒரு சைக்கிள் பண்ணியாச்சு. இந்த ஒரு சைக்கிள் பண்ணதுல என்ன பண்ணுச்சு, உள்ள போய் ஆக்சிஜன் ஃபேட்ல மசில்ல இருந்து ஃபேட்டை வெளியே வர வச்சிருச்சு. ப்ரெஷர் பண்ணியோ எரிச்சோ பேர்ன் பண்ணியோ வெளியே வர, இந்த குளித்தலை மாதிரி வச்சுக்கோங்க புரியறதுக்காக, வெளியே வர வச்சிருச்சு. இப்போ உள்ளுக்குள்ள ஆயில் இருக்கு, ஃபேட் இருக்கு. சரி, ரெண்டாவது சைக்கிள் பண்ணும்போது என்ன பண்ணும், ஃபேட்டை உருக்கும். வெண்ணெய சட்டியில வச்சு உருக்குறோம்ல,
ஓகே, எண்ணெயா வெளியே வரும்.
ஆக்சிஜன் தானே அங்கேயும் எரியும், பத்தி எரியுதுன்னா ஆக்சிஜன் தானே. மறுபடியும் சைக்கிள் பண்ணும்போது என்ன ஆகுது, அந்த ஃபேட்டை உருக்கிரும். வெண்ணெய் சூடாச்சுன்னா நெய், நெய் வந்து ஆயில், வெண்ணெய் ஆயில் கிடையாது, நெய் தான் ஆயில். வெண்ணெய் வந்து ஃபேட், கொழுப்பு.
ஓகே.
அத வந்து எரிபொருளா மாத்திடும் ரெண்டாவது சைக்கிள்ல. நெய்யா மாறிடுது. அதாவது ஏதாவது ஒரு வகையான எண்ணெயா மாறிடும். இந்த எண்ணெய்னா ஃபியூல் தானே.
ஓகே.
இந்த எண்ணெய் பத்தி எரியும் இல்லையா? இப்போ பத்தி எரியுதுன்னா அந்த பொருள் வந்து ஆக்சிஜன் தானே.
கண்டிப்பா. கண்டிப்பா.
ஆக்சிஜன் ஏன் சொல்ல வரேன்னா ரெண்டுக்கும் குணம் ஒரே மாதிரி. மீத்தேனும் பத்தி எரியும் இல்லையா?
கண்டிப்பா சாமி.
ஆமா. ஹீலியமும் பத்தி எரியும்,
வெடிச்சிரும்.
ஆனா நான் குணத்தை சொல்ல வர்றேன்.
ஓகே ஓகே, புரியுது.
உள்ள வரக்கூடிய, உள்ள நாம கும்பகம் பண்ணக்கூடிய அந்த வாயுவும் எரிக்கக்கூடிய வாயு, எரிக்கிற வாயுன்னா இயங்க வைக்கும். எரிஞ்சாதானே ஒரு பொருள் இயங்கும்.
இயங்கும். கண்டிப்பா.
எரியுதுன்னா சூடு, மின்சாரம், கரண்ட் அந்த செம்பு கம்பி வழியே பாயுது, அந்த எலக்ட்ரானை சூடு பண்ணுது, ஓட ஆரம்பிக்குது.
சூடு,
சூடு பண்ணத்த ஓட ஆரம்பிக்கும்.
கண்டிப்பா.
அதனுடைய சார்ஜ் பாசிட்டிவ் ஆயிடுது. ஆஸ் அ ரிசல்ட் காப்பர் கம்பி சூடாயிடுது இல்லையா? அப்ப ஓங்காரத்துல இருக்கக்கூடிய வெப்பம் என்ன வேலை பார்க்குது பாருங்க.
ஹீட் ஆகுது.
ஆமா, அந்த மசில்ல இருக்கக்கூடிய, உடம்புக்குள்ள இருக்கக்கூடிய ஃபேட்டை வெளியில கொண்டு வந்து ஃபேட்டை எரியக்கூடிய வாயுவா ஆயிலா மாத்தி மறுபடியும் இப்ப ரெண்டு சைக்கிள் பண்ணியாச்சா, மூணாவது சைக்கிள் பண்ணும்போது உள்ளுக்குள்ள ஆயில் இருக்கும், நெய்யோ எண்ணெயோ ஏதோ ஒரு இருக்கும், பத்தி எரியக்கூடியது. இப்போ இந்த ஆக்சிஜன் போய் அதை சூடு பண்ணும். கடாயில எண்ணெய ஊத்தி நல்லா தீ போட்டோம்னா அந்த எண்ணெயில இருந்து ஒரு புகை கிளம்பும். லேசா தீ காட்டினா அந்த வாயுவும் புடிச்சுக்கும். எல்பிஜி கேஸ் மாதிரி இது.
ஓகே.
இப்போ அதுல இருந்து பிராணம் பிறந்துரும். பிராணம்னா பற்றி எரியக்கூடிய வாயுன்னு வச்சுக்கோங்க. இப்ப ஏற்கனவே கும்ப 3 சைக்கிள் ஏன் பண்ணணும்னா இதைத்தான் பண்ணும். பிராணன் உற்பத்தி மலமான உடம்புல இருந்து எரியக்கூடிய பிராணனை உற்பத்தி பண்ணிட்டோம். எரிஞ்ச அந்த இடத்துல வெளிச்சம் உற்பத்தி ஆகும்ல.
கண்டிப்பா.
இப்ப ஒளியை நம்ம உடம்புல கூட்டிட்டோமா, இதே பக்க விளைவு என்ன? பக்க விளைவுங்கிறத விட போனஸா கறி வெளியே போயிடும் உடம்புல இருந்து.
கறி வெளியே போயிடுது.
ஆமா, வேர்வையில போயிடும், வேர்வையில மழை தரத்துல போயிடும்.
Okay okay. ம்.
பிராணாயாமம் பண்ணக்கூடிய யோகி கொஞ்சம் சாப்பிட்டாலும் நிறைய மலம் போகும்.
ம். ம்.
ஏன்னா இந்த கறி போயிடும்.
ஓ. ம்.
இப்படி பிராணாயாமம் பண்றதுலயே
ம். ம்.
உடம்புல ஒளி கூடிட்டே ஊனினை ஒருக்கி
ம். ம். ஒளி பெருக்கி. ம். ம்.
உள்ளொளி காண்தானே, உள்ளொளி தானே, வெளி ஒளி இல்ல.
ம். உள்ளொளி. ம். ம்.
உள்ளே ஒளி இருக்கு, ஆனா அது மறைஞ்சு கிடக்கு மாயாக்குள்ள.
ம்.
பிராணாயாமம் பண்ணுனா அந்த மலமான கரியான உடம்புல இருந்து ஒளியை உற்பத்தி பண்ணிடலாம்.
ம். ம். ஓகே.
இப்போ உடம்புடைய ஒளித்தன்மை ஜாஸ்தி ஆகுதா?
ம்.
அப்ப திருவருள் உள்ளுக்குள்ள கூடிக்கிட்டே போகுது இல்ல?
ஓ. ம்.
கூடிக்கிட்டே போக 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 ஒரு கட்டத்துல அதுவும் இதுவும் சிங்க் ஆகி இழுத்துக்கும்.
ம். ம். ம்.
இப்படின்னு கூட புரிஞ்சுக்கலாம்.
ம். ஓகே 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 சாமி. ம்.
இப்படி உடம்புல கழுவி போயிட்டே இருக்கு, ஒளி ஜாஸ்தியாயிட்டே இருக்கு.
ம்.
அப்போ உடம்புடைய பருத்தன்மை குறைஞ்சிட்டே போகும், சாலிட்.
ம். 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 ம்.
இந்த பருத்தன்மை அப்படிங்கிறது மாயமலம்.
ம். ம்.
அதனால அந்த ஒரு மலம் அழிஞ்சிட்டே போகும்.
ம்.
கர்ம மலமும் ஆணவ மலமும் மட்டும் இருக்கும்.
ம்.
இந்த கர்ம மலமும் உடம்புக்குள்ளேயே செயல்பட்டு இருக்கும், வெளியில போகாது.
ம்.
இப்போ மொத்தத்துல 5 மலங்களை பிராணாயாமம் ஒழிச்சிரும்.
ம். ம்.
மீதி 2 தான் எஞ்சி இருக்கும். ஒரு கட்டத்துக்கு அப்புறம் பிராணாயாமம் தேவைப்படாது.
ஓகே. ம். ஓ. ம்.
இந்த கர்ம மலம் சமாதி கொண்டு போய் விட்டுடும்.
ம். Okay okay. ம்.